இது வந்து ராசவள்ளி கிழங்குன்னு சொல்கிறது. வண்ணங்களின் அரசன் ராஜா, அதாவது நிறங்களின் அரசன் ராஜா கத்தரிப்பு ராமன் சொல்கிறோம். இது கத்தரிப்பு நிறத்தில் இருக்கிறதால இது இதை ராசவள்ளி கிழங்குன்னு சொல்கிறாங்களோ எனக்கு தெரியவில்லை. இந்த ராசவள்ளி கிழங்கு வந்து இது நாங்கள் நடுகு செய்தோம் என்றால் நாலு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே பயன் கிடைச்சிடும். எவ்வளவு நாங்கள் உரம் போடுறோமோ அந்த அளவுக்கு கிழங்கு பெருசாக வரும். இப்போ இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா இதில் முளை வந்திருக்குது. இப்போ இந்த கிழங்கு வந்து முளை வந்திருக்குது. இது ரெட்டாக வெகு விரைவில் இது வந்து பயன் தரக்கூடியது. இப்போ நான் நட போகிறேன் நண்பர்களே.
முளைப்பகுதி மேற்பக்கம் இருக்கத்தக்கதாக நடுகிறேன். நான் உரத்தோடு சேர்த்து நடுகிறேன். கொஞ்சம் உரம் இயற்கை உரத்தை தான் போட வேண்டும் நண்பர்களே, செயற்கை உரம் போடக்கூடாது.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாலு மாதம் ஆயிட்டுது. இப்போ எப்படி வளர்ந்து வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? வெத்திலை கொடி போலியே வந்திருக்கு இந்த ராசவள்ளி கிழங்கோட கொடி. இனி நாங்கள் செய்ய வேண்டியது, இந்த கொடியானது கருகினா பிறகு, எப்போ கருகுதோ அப்படி கருகினா பிறகு கிண்டி பார்த்தோம்னா எங்களுக்கு ராசவள்ளி கிழங்குகள் இருக்குது. நன்றி நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு, அறுவடை செய்தாச்சு. இப்போது அது இலையும் கருகிடுச்சு. நான் அறுவடையும் செய்து விட்டேன். இந்த ராசவள்ளி கிழங்கு குளிர்ச்சியான தன்மையுடையது. ஆகவே மூல வியாதி, அல்சர் போன்ற நோய்களுக்கு இது மிகவும் நல்லது. இதில் பல பயன்பாடுகள் இருக்குது. இது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும், உடம்பில் தேவையான ரத்தத்தை எடுக்க செ எங்களுக்கு உள்ள ஊற வைக்கும். ஆகவே இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிழங்குகளில் சிறப்பு வாய்ந்த கிழங்கு இது. இந்த ராசவள்ளி கிழங்கு ராசவள்ளி கிழங்கு கூழ் காய்ச்சினா மிகவும் சிறப்பாக இருக்கும், மிகவும் அருமையாக இருக்கும். அதன் சுவையோ தனி, எந்த கிழங்குலையும் இல்லாத சுவையை இந்த ராசவள்ளி கிழங்கு கூழ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, கிழங்குகளே அதிக குளிர்ச்சியான கிழங்கு ககன கிழங்குன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்த இடத்துல இந்த ராசவள்ளி கிழங்கு தான் குளிர்ச்சியான கிழங்கு இருக்குது. அது மட்டுமே நண்பர்களே, எந்த கிழங்குலையும் இல்லாத அளவுக்கு விட்டமின்ஸும் இதில் அதிகமாக விட்டமின்ஸ் இருக்குது. பொதுவாக கிழங்கு என்றாலே அதோட அறுவடை அறுவடை காலம் அதிகமாக தான் இருக்குது. இந்த மரவள்ளி எடுத்துக்கொண்டோம்னா இரண்டு வகையான மரவள்ளி இருக்குது. மூன்று மாத மரவள்ளி, ஆறு மாத மரவள்ளி. இதுவும் ஆறு மாதத்தில் தான் இந்த ராசவள்ளி கிழங்கு அறுவடை செய்ய முடியும். அதுபோல் தான் ககன கிழங்கு, எந்த கிழங்குனாலும் பொதுவாக கிழங்கு வகை என்றாலே அதோட அறுவடை காலம் அதிகம்தான், அதோட பயனும் அதிகமாகத்தான் இருக்கும்.